கதவு மெல்ல சாத்தப்பட்டது. மறுபடியும் இருள் சூழ்ந்தது. இந்த முறை இருவரும் நிதானமாக கண்களை மூடி கைகளை பிடித்துக்கொண்டு கதவு இருக்கும் திசையை நோக்கி நடந்தார்கள். கதவை நெருங்கியவுடன் தொட நினைத்தபோது அணுவின் குரல் உள்ளே இருந்து கேட்டது. இந்த முறை அவர்கள் தடுமாறவில்லை. கதவை திறந்தார்கள். வெளியே வந்ததும் தாங்கள் இருக்கும் இடத்தை புரிந்து கொண்டார்கள். இப்போது இவர்களுக்கு இருக்கும் ஒரே வழி முதலாம் வீட்டில் இருப்பவரிடம் இதுபற்றி கூறி தெரிந்து கொள்வது. அதே நேரம் அணுவை கண்டுபிடிக்க வேண்டும் என்று இருவரும் தனித்தனியாக செல்ல முடிவு செய்தனர். எந்த தடங்கள் வந்தாலும் அந்த இடத்தை அடைய வேண்டும் என்று இருவரும் கிளம்பினர். அப்போது பொம்மையின் குரல் கேட்டது. வேகமாக வா, அங்கே போகாதே, இது ஏதோ சூழ்ச்சி செய்கிறது என்று எண்ணி மலரை அந்த இருவரை பார்க்க அனுப்பி வைத்தான் பாபு. மலர் ஓடினாள். பாபு பொம்மையின் சத்தம் கேட்கும் அந்த வீட்டின் அறையின் உள்ளே சென்றான் அணுவை காப்பாற்ற. அங்கே பொம்மை அணுவை நண்பராக பார்த்து கொண்டிருந்தது. இதை பார்த்தவனுக்கு அதிர்ச்சி. பொம்மையின் உள்ளே இருக்கும் ஆவியால் தான் பிரச்சனை என்று நினைத்தவனுக்கு இப்போது பொம்மை தான் உதவி செய்தது என்று புரிந்தது.